பரிமன்னா they have taken it. அவை முன்னவராக ஜேபி டன் நியமனம். Stand this name person. காலை சிற்றுண்டி திட்டத்திற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெயர். Morning to give ஃபுட்டுன்னா to given the K Stalin அவர்கள் name. जो सुबह बच्चे खाना देते हैं ना, जो முதல்வர் हमारा जो के स्टालिन का नाम परिका बेस्ट நிறுத்தங்கள் அகற்ற வேண்டும். They have to remove this. அணிகளுக்கிடையே கடும் போட்டி. They're having some more competition between this Spain அணி ரெண்டாவது சுற்று முன்னேற்றம். They're improving தடை விதித்தக ரன். ஸோ ரனியா ரனியா தான் தமிழ் தொண்டாற்றுவதற்கு கருணாநிதி பெயர். Doing this Tamil that Karunanidhi அவங்க வைப்பாங்க. சபாநாயகர் பதவி முதன் முதல் சபாநாயகர் பதவி. Say whenever you are having this is all the self commutative associative property, multi property, but design is different. So it is less in property. Self commutative associative மாற்று பண்பு, தண்ணீர் பண்பு, மாற்று பண்பு, தொடர்பு இருக்குது, எல்லாம் நிறையா இருக்குது அந்த கட்டம். ஆனால் அதில் உள்ள பாடம் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால் அது ஸ்டைலாக இருக்குது. अच्छा रहता है उसका तो गलत रहता है, इसके लिए बाहर जाते ही செல்ஃப்னா அடைய தன்னடைவு பண்பு, நிறைவு பண்பு, குத்கரதை. தென் மாற்று பண்புனா காமுடேட்டிவ் ப்ராப்பர்ட்டினா மாற்று பண்பு, உல்டா ப்ராப்பர்ட்டி, சொசைட்டினா தொடர்பு பண்ணியிருக்கு பிச்சைக்கர். நாடாளுமன்றத்தின் பாரத ஆதரவு இல்லை. திறப்பு விழாவுக்கு. So there is no help அப்படின்னா ஆதரவு இல்லைன்னா is no help, मदद करने वाला कोई नहीं. தேவாலயங்களை குறிவைத்து பயங்கரவாத தாக்குதல் ரஷ்யாவில். பாதிரியார் உட்பட 15 பேர் பலி. இப்போ இல்லை, ஜூலை 23இல். Not now. Why they have given the for anything in the temple? It is very wrong. கோயிலில் எதுக்கு இப்படி குண்டு குண்டு போடுறது? எவ்வளோ பெரிய பாவம். It is a more crime. God will, any God will give a punishment. கோயிலெல்லாம் அப்படி கொண்டு கொண்டு வச்ச சாமியெல்லாம் அது வந்து விடாது. அதுக்கு வந்து தண்டனை கிடைக்கும். நடைபாதை नहीं करना, मतलब मंदिर में बम फेंकते ஆட்கள். நடைபாதை அக்கிரம தினமும் நடைபாதை don't take it and this line.
Omni bus. Nowadays in all places they are giving the bus facility. எல்லா இடத்துலையும் இருக்குது. மாஸ்டர் பிளான் விரைவில் அறிவிக்கப்படும். Master plan is going to get in all. Right. தூக்கம் வர, ஸ்லீப் is come அப்படின்னா தூக்கம் வருது. சோனேகாத் தென்னாப்பிரிக்காவிடம் விழுந்தது இங்கிலாந்து. தென்னாப்பிரிக்கான்னு விழுந்தேன்னா ஆப்பிரிக்கா जीत गया, ये तो इंग्लैंड हार गया, ऐसा है. ஓகே. 20,000 கோடி செலவழித்தும் கங்கை அசுத்தமாக இருப்பது और भी खराब दिख रहे हो. அதிரடி. மாமியாரை கழுத்தை நெரித்து கொன்று பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்கா. The mother in law is having a wrong relation with others, so the daughter in law see and is in the petrol is. மாமியார் வந்து மருமகனோட தான் தீ வச்சு கொளுத்திட்டா. ஆனால் தீ வச்சு கொளுத்தவள் उसका जला दिया. उसको जो सास का रखते हैं खड़े इसके लिए जला दिया. அறுபது பெண்கள்ட்ட 2.44 கோடி மோசடி. மோசடின்னா கேட்டு சீட்டு பண்ணிட்டாங்க. தேர்தல் முடிவு. அரையிறுதியில் தென் ஆப்பிரிக்கா. It is in the அரைன்னா it is in the middle of the game. வந்து பீச் மேரத்தை மத்தியில் இருக்காங்க. சதுர்வாதி மாநிலத்தில் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை. சம்பளத்தை கூடுதல் கமிஷன் நேரில் உணவு டெலிவரி ஊழியர்கள் போல பைக்கில் இருந்த நாலு பேர் வெறிச்செயல், பெரும் படுகாயம். இந்த உடனே given the food like this come and Armstrong. பாவம், அந்த குத்தி வந்து டெலிவரி பாய் கணக்கு வந்து குத்தி போடுறாங்க. இந்த டெலிவரி பாய் करके ऐसा आया उसको आर्मस्ट्रांग करके जो मैं पॉलिटिकल में रहते ऐसे ही रहते. पॉलिटिकल is very bad. அதுதான் சாக்கடைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு கேரண்டி கிடையாது, எப்போனாலும் சாவு அப்படின்னு ஆயிடுச்சு. This also self competitive fruit like a same but design to apply the video over there I have told. 12 கோடி செலவில் கட்டப்பட்ட பழந்த நவீன கழிப்பறை மாநாட்சி மீது 12 crore, that also it is spoiled. அப்படி கட்டியிருக்கோம். 12 கோடி கட்டியும் நல்லா கட்டலை. 12 करोड़ तो बराबर नहीं बनाया ऐसा. அடுத்தடுத்து மயங்குழந்தை ரெண்டு விசவாய்க்கு தக்கி தந்தை ரெண்டு மகன் உட்பட ஐந்து பேர் சாவு. அத்திசய பயங்கரம். இந்த well the gas is very worse சொல்லி father to son died. जो पेड़ रहता है उसमें जो हवा रहते हैं ना, उसको जो उसको डैडी दो तो लड़का जो पांच लोग मर गया. वो ஃபைவ் பீப்புள், ஃபைவ்னா ஐந்து, பாஞ்சு சொல்லுவாங்க. வெல்லுன்னா கிணறு, குயன்னு சொல்லுவாங்க. விஷவாயுனா பாய்சனஸ்னால் விஷம், பாய்சனஸ்ஸு. ஸோ வாயுனா கேஸு. 14 ஆண்டுகளுக்கு பிறகு தொழிலாளர் கட்சி ஆட்சியை பிடிச்சிருக்கு. அதுக்கு பார்த்து उसको तो ஆட்சி में आ गया वो.